ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு அடிக்கு முப்பத்தி அஞ்சு அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ மெயின் டோரோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஒரு கிளாக் வைஸில் கிளைம் பண்ணுற மாதிரியான ஸ்டேர் கேஸ் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து நம்மளுக்கு செப்பரேட்டாக வந்து சைடில் போயிடும். ஸோ மூணு அடி வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வாசுக்காலோட மேலே தான் போகும். அதனால நம்ம மெயின் டோரில் என்ட்ரு ஆகும்போது இது ஒன்றுமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கன்வீனியண்ட்டான ஒரு சைஸாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு படிக்கட்டுக்கான ஆப்ஷனில் தான் இந்த வீட்டோட பிளான் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு சின்னதான பேசேஜ் ஆர் லிவிங் ஹால் மாதிரி நம்ம you use பண்ணிக்கலாம். ஸோ சின்னதான ஒரு லிவிங் ஹால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து இங்கே வந்தோம்னா இது வந்து ஒரு ட்ராயிங் ரூம். ஸோ இது வந்து ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு லிவிங் ஹால். இந்த இடத்துல வந்து டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன் கொடுத்துடலாம். ஸோ டிவி கேபினெட் இங்கே கொடுத்துட்டு சோஃபா வந்து இந்த மாதிரி எல் டைப் சோஃபா வந்து போட்டுக்கலாம். அண்ட் ரெண்டு விண்டோ. ஸோ இந்த பக்கம் ஒரு விண்டோ, இந்த பக்கம் ஒரு விண்டோ, கிராஸ் வென்டிலேஷனுக்கு நல்லாவே தாராளமான ஒரு ஸ்பேஸாக இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு லிவிங் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காமன் பாத்ரூம் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து டோருக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு அடிக்கு ஏழு அடி ஏழு இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து கமோடுக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு வென்டிலேட்டருக்கான ஆப்ஷனோட விண்டோ இருக்குது இந்த பக்கம். அடுத்ததாக இங்கேருந்து பார்த்தோம்னா ரைட் சைடில் இங்கே வந்து கிச்சனுக்கான ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ கிச்சனுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுன்ற சைஸ் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைனா த்ரீ அண்ட் ஆஃப்ன்ற ஃபீட்டு கொடுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு கன்வீனியண்ட்டான சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுன்ற சைஸோட ஓப்பன் ஸ்பேஸை எப்போதுமே பிளான் பண்ணிக்கோங்க. இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அடிக்கு ஏழு அடின்ற சைஸோட இருக்குது. இங்கே கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன், சிங்க்குக்கான ஆப்ஷனும் இருக்குது. நல்லா ஒரு கன்வீனியண்ட்டான எல் டைப் ஸ்லாபோட போட்டோம்னா நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெட்ரூம்க்கான வியூ தான் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி மூணு இன்ச்சுக்கு பதினோரு அடி எட்டு இன்ச்சு. ஸோ இந்த பக்கம் இப்படி பார்த்தீங்கன்னா பதினோரு அடி மூணு இன்ச்சு இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி எட்டு இன்ச்சுன்ற சைஸோட இருக்கும். இங்கேயுமே வந்து கிராஸ் வென்டிலேஷனை ஃபாலோ பண்ணுற மாதிரி ரெண்டு சைடுமே விண்டோக்கான வியூ தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த பெட்ரூமோட வியூ. அண்ட் லிவிங் ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸுக்கான ஏரியா இருக்குது. ஸோ பெரிய ஓப்பன் ஸ்பேஸுக்கான ஏரியா கொடுத்து இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் அண்ட் இந்த பக்கம் ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன். இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஆறு அடின்ற சைஸோட இருக்குது. நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு சைஸோட தான் இருக்குது. ஸோ கமோடு இங்கே கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நார்மலான ஷவருக்கான ஆப்ஷன் கூட பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஓப்பன் சைஸ்லேருந்து இந்த பக்கம் வந்தோம்னா பெட்ரூமோட சைஸு பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி. அண்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான ரெண்டு விண்டோக்கான வியூ இருக்குது. நல்லா கிங் சைஸ் பெட்டே போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த இடத்துல வந்து வார்ட்ரோப்க்கு வந்து பிளான் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வார்ட்ரோப் கொடுத்தோம்னா கரெக்டாக கன்வீனியண்ட்டாக இருக்கும். விண்டோலாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா வார்ட்ரோப்போட ஸ்பேஸ் இன்னும் கூட நல்லாயிருக்கும். இல்லை நல்லா வந்து ஒரு கார்னரில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல கூட ஒரு ஹெல் டைப் மாதிரியான கபோர்ட் கூட பிளான் பண்ணிக்கலாம். ஸோ கபோர்ட் ஸ்பேஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி ஒரே மாதிரியான சைஸ் தான். இங்கேயுமே கிராஸ் வென்டிலேஷனை ஃபாலோ பண்ணுற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரெண்டு விண்டோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு விண்டோ பார்த்தீங்கன்னா பெரிய சைஸாக ஒரு நாலு அடிக்கு நாலு அடி அந்த மாதிரி சைஸ் கொடுக்கலாம். இல்லைனா அஞ்சு அடிக்கு நாலு அடின்ற சைஸில் கொடுத்துக்கலாம். இன்னொரு விண்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு நாலு அடி அந்த மாதிரி கொடுத்தா கூட போதும். ஸோ ரெண்டு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இன்னும் கூட நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுலேயே வந்து மேலே கிளைம் பண்ணி வந்தோம்னா ஃபுல்லாகவே ஹால் மாதிரியான ஸ்பேஸாக இருக்குது. ஸோ ஃபுல் ஓப்பன் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணி ஹால் மாதிரி கொடுத்தாச்சு. ஸோ இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கே எந்த மாதிரியான பிளான் டிசைன்ஸ் வேணுமோ அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.